Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஓடி ஓடி உழைத்தாய், ஒரு பலனும் இல்லை. எங்கெல்லாம் பணம் தேவையில்லாமல் இருக்கிறது. ஆனால் உனக்கு என்னதான் உழைத்தாலும் எந்த சேமிப்பும் இல்லை. யாரும் உன்னை நம்பி எந்த பொருளும் தருவதாகவும் இல்லை. உனக்கு உழைப்பதற்கு சரியான நேரம்தான். ஆனாலும் உனக்கு வருமானம் எதுவும் வருவதில்லை. உன்னுடைய விரக்தியான வாழ்க்கையானது மிகவும் சோகமாக இருக்கிறது. உன்னுடைய நிலையானது மிகவும் வருந்தத்தக்க இருக்கிறது. எப்படிதான் உழைத்தாலும் நாம் முன்னேறுவதற்கான வழியை அந்த இறைவன் காட்டவில்லையே என்ற தவிப்புதான் உனக்கு. நிச்சயமாக முன்னேறுவாய். உனக்கு நிச்சயமாக நல்ல நேரம் வரும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அனைத்தையும் மாற்றித்தர இந்த வாராகி வந்துவிட்டேன். வாராகி இருக்கிறேன். உன் இல்லத்திலேயே இருக்கிறேன். உழைத்து உழைத்து விரக்தியில் படுத்திருக்கும் உன்னை, ஏனென்றால் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் உனக்கு இல்லை, உழைப்புக்கு தகுந்த வருமானம் உனக்கு இல்லை. ஆனால் வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் பொருளாதாரம் இல்லாமல் எங்கும் வாழ முடியாது என்ற நிலைக்கு வந்துவிட்டது. அப்படி இருக்கும் இந்த உலகத்தில் என்னதான் உழைத்தாலும் வருமானம் இல்லை என்றால் உன்னுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? பைத்தியமே பிடித்துவிடும் போலிருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கிறது, சேமிப்பிற்கு வழி இல்லை. எப்படி இந்த உலகை நான் உலகில் வாழ்ந்து குடும்பங்களை காப்பாற்றப் போகிறேன் என்று உன் உள்ளமானது மிகவும் தத்தளித்து நீருக்குள் போட்ட எறும்பாக ஏதாவது ஒரு கரை கிடைத்து விடாதா, ஒரு இலையாக கூட இருக்காதா, ஏறி வந்துவிட மாட்டோமா என்று ஒவ்வொரு நிமிடமும் நீ தவித்து கொண்டிருக்கிறாய். கரங்கள் கொடுக்க யாராவது வரமாட்டார்களா? உழைக்க நான் தயாராக இருக்கிறேன், ஆனால் என்னால் பொருளாதாரத்தை ஈட்ட முடியவில்லையே என்று எப்படி வாழப்போகிறேன் இந்த உலகத்தில்? உழைக்கிறேன், ஆனால் உண்மையாக நமக்கு தேவைக்கேற்ப வருமானம் இல்லை என்ற வருத்தத்தோடு வாழ வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு முதலில் பொருளாதாரம் தேவைப்படுகிறது. ஒருத்தரை மதிப்பதற்கும் ஒருத்தரை கௌரவப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு பதவி தேவைப்படுகிறது, பொருளாதாரம் தேவைப்படுகிறது. இது இரண்டுமே என்னிடம் இல்லை. ஆனால் உழைக்க நான் தயாராக இருக்கிறேன், அதற்கான வருமானமும் இல்லை. அவமானங்கள் தான் மிச்சம். எங்கு சென்றாலும் அவமானங்கள், எங்கு சென்றாலும் அடிமைத்தனம், எங்கு சென்றாலும் உதாசீனப்படுத்துகிறார்கள், எங்கு சென்றாலும் உண்மை இல்லாமல் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட உலகத்தில் எப்படி நான் வாழ முடியும் என்று கோழைத்தனமாக கவலைக்கிடமான சோகமான முடிவுகளை எடுத்து எங்காவது போய் ஏதாவது செய்தால் என்ன என்பது போல் ஆகிவிடுகிறது. அப்படியெல்லாம் எந்த தவறான முடிவுக்கும் வந்துவிடாதே. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன், நிச்சயமாக நம்பு. உன்னை இப்படி விட்டுவிட்டு சோகங்களில் முழுக வைத்துவிட்டு அவள் சுகமாக அவளுடைய ஆலயத்தில் இருப்பாள் என்று நினைத்து விடாதே. எந்த சோகங்கள் என்றாலும் தன் குழந்தைகளை தான் முதலில் பார்ப்பாள். எந்த நேரமாக இருந்தாலும் அவள் நடை திறக்கப்படாமல் இருந்தால் கூட தன் குழந்தைகளை அவள் கண்காணித்து கொண்டேதான் இருப்பாள். அந்த குழந்தைகளின் இல்லத்திற்கு சென்று அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் தந்து காப்பாற்றுவேன். சிறிது கூட கலங்காதே. உன்னுடைய நிலையானது எனக்கு புரிகிறது. உன்னுடைய சோகமானது எனக்கு தெரிகிறது. உன் வாழ்க்கை இப்பொழுது சிறப்பாக இல்லை என்பதும் எனக்கு தெரிகிறது. வறுமையே உன்னை சூழ்ந்து தவித்து கொண்டிருக்கிறது. தரித்திரியங்களை விட்டு ஒழிய வேண்டும் என்று நினைக்கிறாய். அதற்காக இரவு பகல் பார்க்காமல் உழைக்கிறாய். ஆனால் சிறிது கூட முன்னேற்றம் இல்லை. என்று வருவதும் போவதுமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த வாராகியின் சன்னதிக்குள் வந்து உன்னுடைய நிலையை மற்றவர்களுக்கு தெரியாமல் மனதுக்குள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். சிறிதும் கலங்காதே என் குழந்தையே. உன்னை காப்பாற்ற நான் வருவேன். நிச்சயமாக நம்பு. எப்பொழுதுமே இந்த விரக்தியை தூக்கி எறி. நான் வருகிறேன் என்ற வார்த்தை கூட உனக்கு நம்பிக்கை இல்லாமல் ஆகிவிடுகிறது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு என்ன வழியோ அதை நடத்தி கொண்டு இரு. நீ உழைத்து கொண்டே இரு. உனக்கு என்ன கிடைக்கின்றதோ அதை உழைத்து கொண்டே இரு. உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை நான் தந்து கொண்டே இருக்கிறேன். உன்னுடைய பொருளாதார பிரச்சனைகளை நான் மாற்றி அமைத்து தருகிறேன். உன்னுடைய வேலைகளுக்கான ஊதியத்தை நான் தருகிறேன். நிச்சயமாக உனது வருமானத்தை பெருக்குவதற்கு வழி செய்ய நான் உதவி செய்கிறேன். என் இல்லம் தேடி என்னுடைய ஆலயத்திற்குள் வந்துவிட்டாய். நான் வாழும் அந்த இல்லமானது உனக்கும் சொந்தமானதுதான், என்னுடைய பக்தர்களுக்கு சொந்தமானதுதான். அங்கு அமர்ந்து என்னை நினைத்து கண்ணை மூடி அமர்ந்து பார். உனக்கான நிச்சயமான நல்ல நேரத்தை நான் தருவேன். உனக்கு நல்லது நடக்கும், நீ கவலைப்படாதே. உன்னை எங்கோ விட்டு தவிக்க விட்டு அந்தரான காட்டில் தவிக்க விட்டு சென்று விட்டேன் என்று நினைக்காதே. உன் தாய் நான். என்னுடைய குழந்தையை தவிக்க விடும் நிலைக்கு என்றுமே நான் வரமாட்டேன். உன்னுடைய கண்ணீரை துடைப்பதுதான் என்னுடைய வேலை. உனக்கு நல்லது நடக்கும், நிச்சயமாக நம்பு. நீ எந்த தொழிலை தொடங்கினாலும் அதில் உனக்கு வெற்றி கிடைப்பது போல் இந்த வாராகி செய்து தருகிறேன். நீ உன்னுடைய தொழிலில் வெற்றி அடையவில்லை என்று வருத்தத்தோடு சொன்ன செய்திகள் மாறி உன்னுடைய தொழிலில் நீ வெற்றி பெறுவாய் என்ற நம்பிக்கையோடு நீ வாழ செய்வாய். நான் செய்வேன். நிச்சயமாக இந்த வாராகி செய்வேன். நீ வணங்கி வந்துவிட்டால், நான் வணக்கத்துக்குரியவள் என்று நீ முடிவெடுத்து விட்டால் உன்னை காப்பாற்றுவதற்கு நான் சிறிதும் தயங்க மாட்டேன். உன் நிலைகள் அனைத்தையும் மாற்றுவேன். உன்னுடைய வாழ்க்கையின் முறையை மாற்றுவேன். உன்னுடைய வாழ்க்கையின் தரத்தை மாற்றுவேன். உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்துவேன். எப்படி உயர்த்துவேன் தெரியுமா? மற்றவர்கள் தலை நிமிர்ந்து உன்னை பார்க்கும் அளவிற்கு உன்னுடைய உழைப்பை பெற்றுக்கொண்டு யாரெல்லாம் உனக்கு சரியான பாதையை காட்டாமல் இருந்தார்களோ அவர்களுக்கு முன்னால் நீ தலை நிமிர்ந்து நிற்பது போல் நான் செய்து காட்டுவேன். வருத்தப்பட்டு எதுவும் ஆகப் போவது கிடையாது. வழியை காட்டுகிறேன், நீ பிழைத்துக்கொள். இந்த வாராகி சொல்லும் வார்த்தைக்கு நிச்சயமாக பலம் உண்டு. உனக்கு நான் வழியை காட்டுவேன். உன் பிழைப்பிற்கு வழியை காட்டுவேன். நீ பிழைத்துக் கொள்வதற்கான வழியையும் காட்டுவேன். கவலைப்படாதே. உனக்கு நல்லது நடப்பதற்கான காலங்களையும் காட்டுவேன். உனக்கு தைரியத்தையும் தருவேன், தன்னம்பிக்கையும் தருவேன். உனக்கு பொருளாதார வசதியையும் தருவேன். நீ உழைக்கும் உழைப்பிற்கு சரியான ஊதியம் கிடைப்பது போல் தருவேன். உன்னுடைய பொருளாதாரங்களை உயர்த்தி உனக்கு செல்வ செழிப்புகளை தருவேன். கவலைப்படாமல் இரு, தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. உனக்கு என்ன தேவையோ அதை நான் தருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் மனக்கலக்கத்தோடு வாழாதே, சந்தோஷமா வாழ். என்னுடைய குழந்தையான நீ எப்பொழுதுமே கலங்கி நிற்பதை பார்ப்பதற்காக நான் வாராகி வருவதில்லை. உன் இல்லத்திற்கு நான் வருகிறேன் என்றால் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். நான் இருக்கும் எந்த சூழ்நிலைகளும் சந்தோஷத்தை தான் தருவேன். அதனால் உன் வாழ்க்கைக்கு சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும். உன் வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கைக்குள் நிச்சயமாக நான் நல்லது பண்ணுவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லதே நடக்கும் என்று நம்பு. உனக்கான காலங்கள் எந்த நேரத்தில் அமையும் என்று தெரியாது. நீயே எதிர்பார்க்காத தருணத்தில் உனக்கு அனைத்தையும் தந்து திக்குமுக்காட வைத்து உன் வாழ்க்கையை செழிக்க வைப்பேன். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயமாக நம்பிக்கையோடு இரு. உனது காலங்கள் உனது கையில் இருக்கிறது. இந்த வாராகி தக்க தருணத்தில் தந்து அனைத்தையும் செல்வ செழிப்புகளையும் உனக்கு அள்ளி தருகிறேன். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. உனக்கு நல்ல நேரம் வரும் என்ற நம்பிக்கையோடு இரு. உனது நம்பிக்கையானது மிகவும் ஆணித்தரமாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு நல்லதே நடத்தி இந்த வாராகி வைப்பேன். உனக்கான காலம் மிக விரைவிலேயே வரும். அமைதியோடு இரு. வாராகி துணை இருக்கிறேன். ஜெய் வாராகி.